இவர் வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? போராட்டம் போராட்டம்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கமிஷனர்ட்ட பர்மிஷன் வாங்கி ஒரு இடத்துல போர்டு வச்சுக்கிட்டு ஆறு மணிக்கு மேல என்ன ஏன் விடலன்னு கேட்கறதா போராட்டம்? இதுவா போராட்டம்? ஜெயபிரகாஷ் நாராயணன் எமர்ஜென்சிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் உருவாக்கினாரே மிகப்பெரிய மக்கள் போராட்டம், அதுதான் போராட்டம். பர்மிஷன் வாங்கி ஆறு மணிக்கு போர்டு வச்சுட்டு, அதுதான் தலைவர் சொன்னாரு. என்ன சார் போராட்டம் பண்றாங்க, நடிக்கிறாங்க எல்லாம். மக்கள் முன்னாடி மீடியா முன்னாடி நின்றுட்டு போர்டை பிடிச்சிட்டு. அன்னைக்கு டீலிமிட்டேஷன் நடந்துட்டு இருந்துச்சு. நடந்துட்டு இருக்கும்போது Annamalai அவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. எங்கன்னா வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு. ஏன்னா ரோட்டுக்கு போனா தூக்கிட்டு போயிடுவாங்க, ஃபிளைட்டு மிஸ் ஆயிடும். என்ன போராட்டம் இதெல்லாம்? நீங்க என்ன பார்த்து போராட்டம் தெரியுமா? வெயிட் பண்ணுங்க, இன்னும் ரெண்டே மாசம் போராட்டம்னா என்னன்னு காமிக்கிறோம். இவர் வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? போராட்டம் போராட்டம்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கமிஷனர்ட்ட பர்மிஷன் வாங்கி ஒரு இடத்துல போர்டு வச்சுக்கிட்டு ஆறு மணிக்கு மேல என்ன ஏன் விடலன்னு கேட்கறதா போராட்டம்? இதுவா போராட்டம்? ஜெயபிரகாஷ் நாராயணன் எமர்ஜென்சிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் உருவாக்கினாரே மிகப்பெரிய மக்கள் போராட்டம், அதுதான் போராட்டம். பர்மிஷன் வாங்கி ஆறு மணிக்கு போர்டு வச்சுட்டு, அதுதான் தலைவர் சொன்னாரு. என்ன சார் போராட்டம் பண்றாங்க, நடிக்கிறாங்க எல்லாம். மக்கள் முன்னாடி மீடியா முன்னாடி நின்றுட்டு போர்டை பிடிச்சிட்டு. அன்னைக்கு டீலிமிட்டேஷன் நடந்துட்டு இருந்துச்சு. நடந்துட்டு இருக்கும்போது Annamalai அவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. எங்கன்னா வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு. ஏன்னா ரோட்டுக்கு போனா தூக்கிட்டு போயிடுவாங்க, ஃபிளைட்டு மிஸ் ஆயிடும். என்ன போராட்டம் இதெல்லாம்? நீங்க என்ன பார்த்து போராட்டம் தெரியுமா? வெயிட் பண்ணுங்க, இன்னும் ரெண்டே மாசம் போராட்டம்னா என்னன்னு காமிக்கிறோம்.